ஐயா ஒரு புத்தகங்களை படிச்சீங்கன்னு வைங்களேன். ஏன்னா இளைஞனை இளைஞர்களை அவரை விட அதிகமாக நேசித்த ஒரு தலைவர் கிடையாது. அவர் எதை பார்த்தாலும் அவர் எதை பார்த்தாலும் இதுல இளைஞனுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு தான் யோசிப்பாரு. அவர் பிரம்மபுத்திரா நதியை பார்க்கிறாரு வட இந்தியால. அந்த பிரம்மபுத்திரா நதி ரொம்ப அகண்டு பெருக்கெடுத்து ஓடுற சக்தியை பார்க்கிறாரு. அவருக்கு சந்தோஷமா இருக்கு. அதே நதி பயன்படுத்தப்படாம வங்கக்கடல்ல போய் கலக்குது. வருத்தப்படுறாரு. அவர் சொல்றாரு, இந்தியாவின் இளைய சக்தியும் இதே மாதிரிதான் வீணாகிறது அப்படின்னு எழுதுறார். அவரோட புத்தகத்தை படிச்சுட்டு அதை தலைக்கடியில வச்சு படுத்தீங்கன்னா நல்ல கனவுகள் வரும். இந்தியா வல்லரசாகணும், அதுவும் இளைஞர்களின் முயற்சியால் இந்தியா வல்லரசாகணும் என்பது கலாம் ஐயாவுடைய கனவு.
நாட்டு வைத்தியர்கள் தான் இருந்தாங்க. வெள்ளைக்காரர்கள் வந்த பிற்பாடு அலோபதி மருத்துவ முறை உள்ள வந்துருச்சு. அது வந்த பிற்பாடு இந்த இரண்டு வைத்தியர்களுக்கும் ஏற்பட்ட தகராறு இருக்கு பாருங்க. அந்த போர்க்களத்துல நாட்டுக்குள்ள மிகப்பெரிய குழப்பம் வந்துருச்சு. அதாவது அந்த வைத்தியர்களுக்குள்ளேயே. அதனால் அவன் பாரதி விதிய விதியை தமிழச்சாதியை என் செய்ய கருதி இருக்கின்றாய் என்று ஒரு கவிதை பாடுற போது இதைத்தான் சொல்லி அழுகிறான். நன்மையும் அறிவும் எத்திசை தனினும் யாவரே தரினும் அது கொண்டு வாழ்வது நல்லது என்று பாரதி சொல்லுகிறத பார்க்கிற போது, நன்மையும் அறிவும் எந்த திசையிலிருந்து வந்தாலும் சரி, பிள்ளைகளே நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது இந்த கருவி இருக்கிறதே, உங்களுடைய வாழ்க்கையை ஒரு புதிய உலகத்திற்கு, இறைவனை நம்புகிற உலகத்திற்கு, நல்ல வழியில் நடக்கிற உலகத்திற்கு நம்மை அழைத்து செல்கிற வழிகளை காட்டுவதாக இது இருக்குமானால் அதை பயன்படுத்துவதில் தவறு ஏதுமில்லை.
பணக்கார நாடாக இருக்கு. இன்டர்நெட்டை அதிகமாக பயன்படுத்துறது இந்தியா தான், சைனாக்கு அப்புறம். நாம இன்னும் ஏழையா இருக்கோம். இன்டர்நெட்டை பயன்படுத்துறது வளர்ச்சினா நாம இந்நேரம் வளர்ந்துருக்கணுமா இல்லையா? என்ன போங்க, நாட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்கு, நாம இன்னும் வந்து நைட்டு தூங்கும்போது மொபைல் ஃபோனை தலைக்கு வச்சு பத்துன்னு இருக்கோம். இதெல்லாம் வச்சு படுத்தா கெட்ட கனவு தான் வரும். பெரியவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, படிக்கிறதுக்கு முன்னாடி படிங்க, ஒரு பத்து நிமிஷம் பெரியவங்களோட புத்தகத்தை படிங்கன்றாங்க. ரொம்ப குறிப்பா அப்துல் கலாம் ஐயாவோட புத்தகங்களை படிச்சீங்கன்னு வைங்களேன். ஏன்னா இளைஞனை இளைஞர்களை அவரை விட அதிகமாக நேசித்த ஒரு தலைவர் கிடையாது. அவர் எதை பார்த்தாலும் அவர் எதை பார்த்தாலும் இதுல இளைஞனுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு தான் யோசிப்பாரு. அவர் பிரம்மபுத்திரா நதியை பார்க்கிறாரு வட இந்தியால. அந்த பிரம்மபுத்திரா நதி ரொம்ப அகண்டு பெருக்கெடுத்து ஓடுற சக்தியை பார்க்கிறாரு. அவருக்கு சந்தோஷமா இருக்கு. அதே நதி பயன்படுத்தப்படாம வங்கக்கடல்ல போய் கலக்குது. வருத்தப்படுறாரு. அவர் சொல்றார், இந்தியாவின் இளைய சக்தியும் இதே மாதிரிதான் வீணாகிறது அப்படின்னு எழுதுறார். அவரோட புத்தகத்தை படிச்சுட்டு அதை தலைக்கடியில வச்சு படுத்தீங்கன்னா நல்ல கனவுகள் வரும். இந்தியா வல்லரசாகணும், அதுவும் இளைஞர்களின் முயற்சியால் இந்தியா வல்லரசாகணும் என்பது கலாம் ஐயாவுடைய கனவு. அதை நிறைவேற்றி தாருங்கள். நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
தம்பி சேஷாத்ரி என்கிட்டயா அப்படின்னு சொன்னதிலிருந்து அவர் எங்கேயோ காயப்பட்டது மட்டுமல்ல, அவர் கண்டுபிடிக்கிறார் பாருங்களேன். முப்பது வருஷமா பார்த்து பொண்ணுகளை பார்த்து கடைசியில் இவர் ரிஜெக்ட் பண்ணி, இவரை அவங்க ரிஜெக்ட் பண்ணி, ஆக ஒருத்த விதமாக இந்த பக்கமும் இந்த பக்கமாக உதபந்தா மாறி முப்பதுக்கு பிறகு ஒரு ஞானம் வந்து, இந்த கெட்ட பின்பு ஞானம் நானே, அந்த ஞானம் வந்து அவர் பட்டிருக்கிற பாடுகளை, இதெல்லாம் நமக்கு தேவையா? ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, இது வந்ததுனால இது இப்படி பெரிய தொல்லையெல்லாம் இருக்கு, இது தலைக்கு வச்சு படுத்துக்கிட்டு இருக்காங்க ஆட்கள், இது எத்தனையோ கெட்ட கனவுகளை உருவாக்குது. நதியை பார்த்தபோது இளைஞனை பற்றி நினைவுகளோடு இருந்த பெரிய தலைவர் எங்கே, இது என்னையா விஷயம் அப்படின்னு அவர் சொன்ன அந்த முறை இருக்கு பாருங்க, பெரிய விவகாரம். நான் கூட தம்பி பேசின பிற்பாடு சேஷாத்திரி என்னத்தை கதை கதை சேராதுன்னு நினைச்சேன். கரை ஏறி கம்பீரமாக நிற்கிறாரு, என்னம்மா ஆட்களை பிடிச்சி விட்டாரு. இவ்வளவு வேகமாக அவர் பேசின இந்த காட்சியை பார்த்த பிற்பாடு, தம்பி அருள் பிரகாஷ் வாங்க வாங்க வாங்க. இந்த காலம் போய் இன்னைக்கு ஒரு சின்ன விவகாரம்னா அப்படி ஒன்றா நம்ம போன் செல்போன் நம்பர் அவர்கிட்ட இருக்கு, அங்கிருந்து நமக்கு தந்துருது, நம்ம இங்கிருந்து அவர்கிட்ட பேசிடுறோம். அப்ப வீட்டுக்குள்ள இருந்த இடத்திலிருந்தே எவரிடம் பேச வேண்டுமோ அவரிடமே நாமே பேசிடுறோம். அது எவ்வளவு தொலைவாக இருந்தாலும் சரி. இப்ப இது ஒரு வசதி தான். இந்த வசதி நமக்கு கிடைச்சிருக்கே, இது துணைதானே அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அது சரியா? யாரிடம் பேசுறே? இந்த வசதியை வைத்துக் கொண்டு நீங்க எங்கெங்கே தப்பு பண்ணிடுறியே அப்படின்னு இந்த பக்கத்துல சொல்றாங்க.
ரெண்டு பக்கமும் உண்மையா தெரியுது. என்ன பிரச்சனை உங்களுக்கு சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா, பயன்படுத்துகிற நானு நானு யாரால் படைக்கப்பட்டவன்? இறைவனால் படைக்கப்பட்டவன். நான் பயன்படுத்துகிற கருவி இருக்கு பாருங்க, அது யாரால் படைக்கப்பட்டது? என்னால் படைக்கப்பட்டது. என்னால் படைக்கப்பட்டிருக்கிற கருவி எனக்கு உதவியாகவும் இருக்கிறது, துணையாகவும் இருக்கிறது, எனக்கு சில வேளைகளில் தடையாகவும் இருக்கிறது. அப்படின்னா இந்த கருவியை வேண்டாம் என்று சொன்னால் தவறாக பயன்படுத்துகிற மனிதன் இருக்கிறான் பாருங்க, இறைவனால் படைத்த படைக்கப்பட்ட மனிதன், அவனை யார் படைச்சது? இறைவன் தானே படைச்சிருக்காரு. அப்படின்னா அந்த மனிதனை அழிச்சிருவோமா? மனிதனை அழிக்க முடியாது. என்னன்னா கருவி தவறானது தான், சில வகைகளில் சில வகைகளில் தவறானது தான். ஆனா தவறானது என்பதினாலேயே கருவியை தள்ளிவிட முடியாது. நீங்க என்ன நோக்கத்தில் பயன்படுத்துகிறீர்களோ அதை பொறுத்து இருக்கு. உங்களுடைய நோக்கம் நல்லதாக இருந்தால், இப்ப இவங்க சொல்றாங்க இந்த மூன்று பேருக்கும் நோக்கம் நல்லா இருக்கு. நோக்கம் நன்றாக இருப்பதினாலே இவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்வதிலே வெற்றி பெற்று விடுகிறார்கள். இங்க இருக்கிறவங்களுக்கு இந்த பையன் சொல்றாரு பாருங்க, அந்த பையன் தேடு தேடல் போயிருந்த போது அவன் எந்த செய்தி நல்ல செய்தியை தேடுறானோ அதுக்கு பதில் சில கெட்ட செய்தியும் வந்துடும், அதை தடுக்க முடியாது. ராஜா சொல்றாரு தடுக்க முடியாதுன்னு. சரி, செய்தியை தடுக்க முடியாது, ஆனா சிந்தையை ஒடுக்க முடியும். செய்தியை தடுக்க முடியாது, அது உண்மை. ஆனா அவ என்ன சொல்லியிருக்கிறா, அந்த சிந்தையை ஒடுக்குவதற்காகத்தான் நமக்கு என்ன தந்திருக்கிறாரு, இறைவன் சிந்தையையும் கொடுத்து ஒரு வார்த்தைகளையும் கொடுத்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருத்தர் கையிலையும் அவரவர்களுடைய வேதம் இருக்கு. அந்த வேதம் சொல்லி கொடுக்குது, டேய் இது நல்லது இதை எடுத்துக்க, இது கெட்டது இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. இதை சொல்லிக் கொடுக்க வேண்டியவன் தகப்பன், தாய். நாம் சொல்லிக் கொடுத்திருந்தால் நம்முடைய பிள்ளை இந்த செய்தி தவறு என்று வந்தவுடனேயே தகப்பனை அழைத்து தாயை அழைத்து இதில் தவறானதும் வருகிறது என்று சொன்னால் தந்தையும் தாயும் தங்களுடைய மனம் குளிர ஆனந்த கண்ணீர் வடித்து என் பிள்ளையை பெறுவதற்கு நான் தவம் இருந்திருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள் அல்லவா?
ஆனால் மறைமுகமாக அவனாகவே தனியாகவே மனம் கழித்தான். அதனுடைய விளைவுகளின் மொத்த பயனை அனுபவிக்க போகிறது யாரு? அவன் மட்டுமல்ல, அவன் தகப்பனும் தாயும் கூட சேர்ந்து அனுபவிக்க போகிறார்கள் என்பதை அவன் உள்ளபடியே உணர்ந்திருப்பான் என்று சொன்னால் தவறான வழிகளில் அவன் போக மாட்டான். அதனாலே கருவிகளை நாம் குறைவாக சொல்லிக்கொண்டு தள்ளிவிட முடியாது இனிமேல். முன்னேறும் அப்படித்தான் பலர் நினைச்சாங்க. பாரதி என்ற காலத்தில் அப்போதெல்லாம் சித்த வைத்தியர்கள் தான் இருந்தாங்க, சித்தா நாட்டு வைத்தியர்கள் தான் இருந்தாங்க. வெள்ளைக்காரர்கள் வந்த பிற்பாடு அலோபதி மருத்துவ முறை உள்ள வந்துருச்சு. அது வந்த பிற்பாடு இந்த இரண்டு வைத்தியர்களுக்கும் ஏற்பட்ட தகராறு இருக்கு பாருங்க. அந்த போர்க்களத்துல நாட்டுக்குள்ள மிகப்பெரிய குழப்பம் வந்துருச்சு, அதாவது அந்த வைத்தியர்களுக்குள்ளேயே. அதனால் அவன் பாரதி விதிய விதிய தமிழச்சாதியை என் செய்ய கருதி இருக்கின்றாய் என்று ஒரு கவிதை பாடுற போது இதைத்தான் சொல்லி அழுகிறான். நன்மையும் அறிவும் எத்திசை தனினும் யாவரே தரினும் அது கொண்டு வாழ்வது நல்லது என்று பாரதி சொல்லுகிறத பார்க்கிற போது, நன்மையும் அறிவும் எந்த திசையிலிருந்து வந்தாலும் சரி, பிள்ளைகளே நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது இந்த கருவி இருக்கிறதே உங்களுடைய வாழ்க்கையை ஒரு புதிய உலகத்திற்கு, இறைவனை நம்புகிற உலகத்திற்கு, நல்ல வழியில் நடக்கிற உலகத்திற்கு நம்மை அழைத்து செல்கிற வழிகளை காட்டுவதாக இது இருக்குமானால் அதை பயன்படுத்துவதில் தவறு ஏதுமில்லை. ஆனால் அதில் எங்கேயாவது பிழை வருமானால் அந்த கருவியை அணைத்து விடுவது, நெஞ்சத்தில் அணைத்து விடுவதல்ல, நெஞ்சத்திலிருந்து தூக்கி எறிந்து விடுவதுதான் நல்லது. அதனால் உள்ளபடியே நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், இதை பழமையும் புதுமையும் வருகிற பொழுது புதுசு வந்துச்சுன்னு சொன்னால் எப்போதுமே கொஞ்சம் நெருடல் ஏற்படத்தான் செய்யும். நாம் இதை வேண்டாம் என்று சொன்னோம் என்றால் ஒரு கத்தியை கூட நாம் வேண்டாம் என்று தான் சொல்ல வேண்டியிருக்கும். என்றால் கத்தி என்பது பழம் நறுக்குவதற்கும் பயன்படும், என் கழுத்தை அறுப்பதற்கும் பயன்படும். அறுக்கிற பொருளா எனக்கு என்னுடைய சிந்தை எவருடைய கழுத்தையும் அறுப்பதற்காக நான் அந்த கத்தியை எடுத்திருக்கிறேனா, இந்த பழத்தை நறுக்க அறுத்திருக்கிறேனா என்பதான் விஷயம். நான் பழத்தை நறுக்குகிறவனாகவே இருக்கின்ற புத்தியை இறைவா எனக்கு கொடு.
நான் நல்லதை தேடுகிறவனாக இருக்கிறவனுக்கான மத்திய சிந்தையே எனக்கு கொடு என்று சொல்லி அவனை மூன்று வேளை அல்ல, ஐந்து வேளைகள் அல்ல, தொழுது கொண்டே நம்முடைய வாழ்க்கை சிந்தையை ஒழுங்குபடுத்துவோம். இந்த கருவி பயன்படுத்துவதனாலே நமக்கு தடை இல்லை, அது ஒரு துணைதான். நிச்சயமாக எதிர்காலத்திற்கு நிச்சயம் அது உதவியாகத்தான் இருக்கும். அதை பயன்படுத்த பழகிக்கொள்ளுங்கள். ஆனால் அதே நேரத்தில் அதோடு கூட தவறான வழியில் பயணிக்க பழகாதீர்கள். அதை பழகிருக்கிற வேலை வருகிற பொழுது இறைவன் உங்களை துணை நின்று தடை செய்யட்டும், அவன் திருக்கரங்கள் உங்களை காக்கட்டும் என்று சொல்லி வேண்டி வாழ்த்தி துணையே என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நவீன யுகத்திற்கு.
இது இறங்குமுக கதைகள். ஆனால் ஏறுமுக கதை எப்படி இருக்கிறது என்று பார்க்கிற ஆசை ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அதில் இந்த வளருகிற தலைமுறை இருக்க, அது எந்திரிச்சு நிற்கிது பாருங்க. அதை பார்க்கிற போதுதான் மனசுக்குள்ளே இறைவா உம்முடைய அருட்கரத்திற்கு என்னுடைய நன்றி என்று சொல்ல தோன்றுகிறது. அதை அருமையாக செய்திருக்கிறாங்க இந்த பிள்ளைகள், அருமையாக செய்திருக்கிறாங்க. முதலில் அவர்களை நான் வாழ்த்தி கொள்ளுகிறேன். அவர்கள் இருவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். சார், இனி தொழில்துறையில் இருக்கிற பிள்ளைகள், அவர் பேசின பிற்பாடு.
செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்குமுலகு மூதுவ விளக்க உரை. குறை கூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதிமிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதைக் குடையக்கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்குமுலகு மூதுவ விளக்க உரை. குறை கூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதிமிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும்.
கலைஞர் விளக்க உரை. காதைக் குடையக்கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்குமுலகு மூதுவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதிமிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதைக் குடையக்கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்குமுலகு மூதுவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதிமிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதைக் குடையக்கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்குமுலகு மூதுவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதிமிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதைக் குடையக்கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்குமுலகு மூதுவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதிமிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதைக் குடையக்கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்குமுலகு மூதுவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதிமிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதைக் குடையக்கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்குமுலகு மூதுவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதிமிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும்.
கலைஞர் விளக்க உரை. காதைக் குடையக்கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்குமுலகு மூதுவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதிமிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதைக் குடையக்கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்குமுலகு மூதுவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதிமிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதைக் குடையக்கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு.